He learned Felix. He learned.
ah? இல்லைண்டா.
ஆமா, யாரு?
யாரு?
எடப்பாடி லேர்ன்டு.
என்ன என்னத்தை லேர்ன் பண்ணாரு?
நான் எடப்பாடியார் இல்லடா, இன்னையிலிருந்து எமப்பாடியார்.
ம். எமப்பாடியாரா?
ஆமா, இந்த இந்த காயினை சுண்டி விடுவேன்.
என்னடா புதுசா என்ன சொல்றீங்க? ம்.
பூ விழுந்தா பூ பாதை, தலை விழுந்தா சிங்கப்பாதை அப்படின்னு ஐயா வந்து சிங்கப்பாதையை சூஸ் பண்ணிட்டு ஒரே ரகடு மோடு தான்.
ம். ஏன் ஊ- ஊட்ட மாத்தி ஊட்ட மாத்திட்டாரு? எடப்பாடிலேருந்து எமப்பாடிக்கு போயிட்டாரா?
இல்லை இல்லை,
எமப்பாடின்னு ஊர் இருக்காது அது. ஆ.
அவருடைய செயல்கள் எமப்பாடியாராக இருக்கிறது அப்படின்னு ஆன்லைன்ல
எ- என்ன என்ன செயல்? என்ன செயல்?
ஆம்புலன்ஸ் டிரைவர்களை இழுத்து போட்டு அடிங்க அப்படின்னு சொன்னார்ல போன வாரம்.
ஆமா,
அது இந்த வாரம் இழுத்து போட்டு அடிச்சிட்டானுங்க.
அடிச்சுட்டாங்களா?
ஆமா, ஆம்புலன்ஸ் டிரைவரு, கூட வந்த டெக்னீஷியன், உதவ வந்த ஒரு கர்ப்பிணி பெண் செவிலியர், இப்படி மூன்று பேர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
யாரு?
ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்டிருக்கிறது நேற்றுக்கு. இதுதான் வந்து ஹாட் டாபிக்.
அப்படியா?
ஆமா, இல்லை இல்லை, இப்போ வரைக்கும் எந்த உயிரிழப்பும் இல்லை.
ஏதோ உயிரிழப்பு ஏதாவது? ம். அப்போ ஃபர்ஸ்ட் கெஸ்ட் ஃபர்ஸ்ட் மர்டர் தானா?
ஃபர்ஸ்ட் மர்டரு அது என்னங்கிறத உள்ள போய் பார்க்கலாம்.
பத்து லட்சம் கட்ட போறாங்க.
ஆ, மீண்டும் மீண்டும் வந்து வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல் திறனாய்வாளர், ஒரு அரசியல் கட்டுரையாளர் அப்படிங்கிறத வந்து மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்.
எதுக்கு தம்பி? என்ன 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 சொல்ல வர?
அன்றே சொன்னது U two Brutus, அவ்வளவுதான்.
என்ன சொன்னான்?
ஆமா, அன்னைக்கு வீடியோல என்ன சொன்னோம்?
என்ன சொன்னான்?
ஆ, நீங்க தான் சொன்னீங்க, இவர் இன்னைக்கு பேசுறாரு இப்படி, நீ வேணா பாரு, இந்த பயலைய கண்டிப்பா போய் ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைக்க போறாங்கன்னு சொன்னீங்கல்ல, உடச்சு விட்டாங்க. அது அந்த கண்கொள்ளா காட்சி இதோ. இதுல இருந்து ஒன்னே ஒண்ணுதான் நம்ம ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம்.
என்னது?
என்னன்னா, இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கணும்.
என்னது?
எடப்பாடியார் ஸ்டைல், எமப்பாடியார் ஸ்டைல்லையே வைக்கணும்.
என்னது?
என்னன்னா, இன்னொரு முறை கூட்டத்து பலந்துக்கிட்டு ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் டிரைவரையே அடிச்சு அதில் பேஷண்ட்டை ஏற்றுவோம்னு சொன்னார்ல, அதே போல இனிமே கூட்டத்தில் கடந்து போகிற போது யாராவது ஒரு அதிமுக தொண்டர் யாராவது ஒருத்தர் எங்களை டிஸ்டர்ப் பண்ணா அவரை அப்படியே பேஷண்டாக கன்வெர்ட் பண்ணி எங்கள் வண்டியில் ஏற்றிட்டு போகிறதுக்கு உதவி செய்யுமாறு காவல்துறை எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு காவல்துறைக்கிட்ட இவங்க ஒரு கோரிக்கை வைக்கணும்.
இல்லை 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 இல்லை, இது திரும்ப ஒரு ஈகோவாக தான் போய் முடியும்.
ம்
நான் வந்து ஒன்னே அடிப்பேன்.
ம்
அப்போ அதாவது வெளியில இருந்துட்டு சும்மா பேசலாம், உள்ள வண்டியில் உட்காந்துருப்பேன்.
ம்
வண்டியில் உட்காந்து டிரைவர் வந்து கடுப்பாயி என்னடா அடிக்க வரேன்னு ரெண்டு ஏற்றி அவன் தாண்டி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் நான் கேட்குறேன்.
ம்
எய்தாப்புல நீங்கள் முட்டா போல அவன் அந்த டிரைவரை உன் மேலே ஏற்றிட்டு போகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அது?
ம் ஆக்சிலேட்டர் ஒரு மிதி மிதிச்சாருன்னா
அறிவு இருக்குதா? இது ரெண்டு பேருக்கு ஈகோ சண்டையை மாத்தி ஒரு கலவரம். என்ன என்னடா இப்படி போட்டு அடிச்சுட்டு இருக்கிறாங்க?
இதைத்தான் எதிர்கட்சி தலைவர் பண்றாரு. அதாவது
ஏய், என்ன சைக்காலஜி இது? bjp மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்கடா. வடநாட்டில் தான் இந்த மாதிரி வீடியோ பார்த்துருக்கேன் நான். பஜ்ரங்க தள், அனுமன் சேனா, ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ், இந்த மாதிரி குட்டி
என்னங்க சும்மா bjp உள்ள வந்து உள்ள வந்துருங்கிறீங்க, என்ன என்ன மிரட்டுறீங்களா?
இல்ல அவனுங்க தான் குட்டி குட்டியா குட்டி குட்டியா அமைப்பு வச்சுக்கிட்டு கத்தி கம்பு வாள் எல்லாத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டு அடிச்சு உடச்சிக்கிட்டு சம்மந்தமே இல்லாம ஒரு மாப் கல்ச்சர்ல ஒரு நாகரிகம் இல்லாம காட்டு மிராண்டித்தனமா நடந்துட்டு இருப்பாங்க.
bjp உள்ள வந்தா என்ன ஆகுங்கிறது இப்படிதான் இருக்கும். ம்
ஒரு ஆம்புலன்ஸ் அடிக்கிறதுங்கிறது என்ன வகையான அது தெரியல எனக்கு.
மண்டையில மூளை இருக்க செய்யற வேலையா இது?
ஒரு குடிகார போய் செய்ய மாட்டாங்க அதை, ஒரு குடிகார போய் செய்ய மாட்டான்.
ம் இல்லை, இது எந்த அளவுக்கு வந்து பாஜகவினுடைய தாக்கம் அதிமுக ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறதுடைய வெளிப்பாடு தான் இதுதான்.
அதான் நீங்க பாஜ பாஜகட்டேருந்து கத்துக்கிட்டது இதுதான் ஏடிஎம்கே இல்லையா?
ம் ஆமா.
எதை கத்துக்கிட்டீங்களோ இல்லையோ இதை கத்துக்கிட்டீங்க நல்லா.
இல்லை, ஏன் இதை சொல்றேன்னா, இப்போ வெறுமனே வந்து இவர் வந்து இந்த ஓட்டுநரை தாக்கியிருந்தாரு, கூட வந்து இன்னொரு ஒரு டெக்னீஷியனை தாக்கியிருக்கிறார், அதுவே தப்பு தான் அப்படின்னா கூட சரி இது ஏதோ வந்து எடப்பாடி சொல்லிட்டாப்புல அதனால இவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்ற அளவில் நம்ம அதை எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே உதவிக்கு வந்திருக்கிற ஒரு டெக்னீஷியன் ஒரு பெண், அவங்க கர்ப்பிணி, ஏழு மாத கர்ப்பிணி பெண், அவங்க அவங்கள அவங்க வந்து இழுத்து போட்டு அவங்களோட ஓவர் கோட்டை கிழிச்சிருக்கானுங்க, ஐடி கார்டை பிச்சிருக்கானுங்க. இது டிப்பிக்கலி சங்கி பண்ற வேலை இது.
இல்லையே அங்க இவங்க ஒருத்தவங்க நார்த்தில் ஒருத்தவங்க ஒரு குழந்தைய பிடுங்கி அடிச்சாங்களே, அது பேர் என்ன?
ம் ஆ
பில்கிஸ் பானு. பில்கிஸ் பானுக்கும் இதுக்கும் எந்த விஷயம், இது எந்த வித்தியாசமும் இல்லையா?
ஆமா, இங்க வந்து பாலியல் அத்துமீறல் மட்டும்தான் இங்க நடக்கல.
இல்ல அந்த கலவரத்துல பில்கிஸ் பானு வயிற்றுல இருந்து குழந்தைய எடுத்து அதை அடிச்சு வீசி கொன்னாங்க பதினோரு பேர்.
குழந்தை எடுத்து அடிச்சு ம்
இவனுங்க என்ன அதே நீ சொல்றத பார்த்தா அதோட கொஞ்சம்
அதான் சொல்றேன், பாலியல் அத்துமீறல் இங்க நடக்கல, அங்க நடந்திருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவ்வளவுதான்.
அப்ப எப்படியான ஒரு கூட்டத்தை வந்து எடப்பாடி உருவாக்கிட்டாரு.
காட்டு மிராண்டி காட்டு மிராண்டி பல்ல இது ஆம்புலன்ஸ்.
ம்
இப்போ நாளைக்கு அந்த அடிச்சு உடைச்சாங்கல்ல, அவங்க வீட்டு புள்ளையோ அவங்க வீட்டு பொண்ணு அவங்க அம்மா அக்கா தங்கச்சி இல்லை மனைவி யாராவது அந்த ஆம்புலன்ஸ்ல போய் இதே வேற இது இது வந்து நான் சொல்லக்கூடாது, நாளைக்கு இந்த மாதிரி யாருக்காவது ஒருத்தருக்கு நடந்தா அவங்க நிலைமை என்ன, எப்படி இருக்கு, எப்படி இல்லை தமிழ்நாட்டில்
ம் உங்க வீட்டுல எல்லாரும் நலமா இருக்கணுங்கிறது தான் வந்து எங்களுடைய எண்ணமும் கூட. ஆனா நீங்க நீங்க அந்த இடத்துல அந்த ஷூல நீங்க நின்னு பாருங்களேன், உங்க வீட்டு ஆட்களுக்கு யாராவது ஒண்ணு இந்த ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா
என்னத்த நின்று என்ன ஷூவில் நின்று பாரு, அதில் நின்று பாரு, அதான் தெரியாது அவங்களுக்கு. இது தெளிவாக இருந்தால் தானே தெரிய போகுது.
அது சரி.
இல்லை நாளைக்கே அப்படி ஒன்று நடந்தா
அப்ப இல்ல, இப்ப நான் என்ன கேட்கறேன், இப்ப கர்ப்பிணி பெண் அப்படிங்கிறவங்க பார்த்தாலே தெரியும், அதையும் மீறி நீ போய் அடிக்கிறேன்னா அது என்ன மென்டாலிட்டி, உன் மென்டாலிட்டி?
இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான கல்ச்சர் பெருகி இருக்குது, இதுக்கெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க வேண்டிய நிலைமை இருக்குல்ல.
அப்ப
நம்ம வந்து வெட்கி தலை குனியணும், வெட்கி தலை குனித.
இது இது ரொம்ப மோசமான நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குது.
ஆமாம்மா
இல்லை, ஏன்னா இதுதான் ஹீஸ் லேர்னிங் ஃபிலிக்ஸா, இதைத்தான் லேர்ன் பண்ணாரா பாஜகல இருந்து?
ஆமாம், லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணிக்கிட்டாப்புல
பாஜக அவரை வந்து அவர் வந்து திராவிடம்னா என்ன அப்படின்னு லேர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து கலவரம் செய்வது எப்படி அப்படின்னு ஆர்எஸ்எஸ் லேர்ன் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
அட்ராசிட்டியை லேர்ன் பண்ணிட்டாப்புல.
He's learning Felix from where? From R S S Felix. என்ன அது?
இல்லை.
ஒரு
இவர் வந்து எதிர்கட்சி தலைவரா வந்து இவர் வந்து எமர்ஜ் ஆவாரு, ஒரு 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 ஆளுமே எமர்ஜ் ஆவாரு அப்படின்னு பார்த்தா இவர் வந்து ஒரு ஒரு அடியாள் கூட்டத்தின் தலைவரா எமர்ஜ் ஆகிக்கிட்டு இருக்காரு.
அடியாளாய அமைஞ்சிருக்காப்ல, அவ்வளவுதான். ஒரு கூலிப்படை தலைவன் சொல்றான், அந்த கூலிப்படை ஆட்கள் அடிக்கிற மாதிரி தானே இருக்குது.
ஆஹ் இதுதான் பழைய பழனிசாமியா? பழைய பழனிசாமி நினைக்காதீங்க ஸ்டாலின் அவர்களே அப்படின்னாரு.
இருக்கு இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
அதுதானா இது? அப்ப இதுதான் போல் இருக்கு. அப்ப பால் அடி சத்தியம் பண்ண மேட்டர்லாம் இதுதான், இதுக்காக தான் இருக்கும் போல் இருக்கு.
இல்ல பழனிசாமி அவர்கள் எதை ஏதோ சொல்றாப்புல, அதை வந்து கட்சி வேலையை பாருங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்கன்னு, அதெல்லாம் விட்டுட்டாங்க.
ம்
ஆம்புலன்ஸை பார்த்து அடிக்கிறான்னு சொன்னதுமே ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸே அடிச்சு விட்டாங்கடா.
ம் அப்ப அப்ப ரத்தத்தின் ரத்தங்கள் சங்கிகள் போலதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல எப்போதுமே இந்த மாப்பு கல்ச்சரை நான் என்ன சொல்றேன், அந்த ஆம்புலன்ஸை எவனா தனியா ஒருத்தன் தனியா போய் நான் அடிச்சு உடைக்கிறேன், தனியா நான் வந்து அதை சாட்சி விட்டுருவோன்னு சொன்னா போக மாட்டாங்க எவனும்.
ம் ம்
ஏன்னா தனி ஒருத்தனால செய்ய முடியாது அதை. ஏன்னா அந்த வேனுக்காரனே அந்த அந்த ஆம்புலன்ஸுக்காரனே இறங்கி அடிச்சுட்டு போடுவான் அவனை, புரியுதா அவனுக்கு?
ஆம்புலன்ஸ்ல ஆக்சிலேட்டர் இருக்குன்னு தெரியும்.
ஆனா எப்படின்னா மொத்தமா கூட்டத்தோட கூட்டத்தோட கோயந்தா போடுறது இருக்குல்ல, அப்பதான் செய்வான். தனியா போய் அவனை ஒருத்தன் ஒரு ஆம்புலன்ஸை மறைச்சு, நீ என்னடா பெரிய ஆம்புலன்ஸ் டிரைவர், ஏன்டா எங்க கூட்டத்தை மறைக்க, தனியா ஒருத்தன் போய் கேட்பானா?
ம்
கேட்க மாட்டான். மொத்தமா கும்பலா போய் கேட்டாதான் ஒரு மாப் கல்ச்சர் இது, காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயல் இது.
ம் இல்ல இப்ப இந்த சம்பவமே இந்த ஆம்புலன்ஸ் வந்ததுல
கண்டிப்பா கண்டிப்பா இது கேஸ் போட்டு அவங்க எல்லாருக்கும் பத்து லட்ச ரூபா ஃபைனை போட்டு உள்ள வைக்கணும்.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன்,
இது தொடர்ந்துன்னு வச்சுக்க, இதனால தமிழ்நாட்டுல உயிர் பலிகள் அதிகமாகும்.
இது ஒரு நல்ல பிஹேவியர் கிடையாது.
ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிட்டு இருக்காரு.
இல்ல இப்ப இந்த ஆம்புலன்ஸ் வந்தது இல்ல, இந்த ஆம்புலன்ஸுமே வந்து இவரு அப்பயே நம்ம சொன்னோம், இவர் ஒரு அடிப்படை அறிவு இல்லாம இந்த விஷயத்த பேசியிருக்கிறாரு அப்படின்னு. ஏன்னா ஆம்புலன்ஸ் எம்டியா வந்தா நீ இழுத்து போட்டு அடி அப்படின்னாரு. பேஷண்ட்டை பிக்கப் பண்ண வர ஆம்புலன்ஸ் வந்து ஆள் போட்டு ஏத்திட்டு வரும். அது ரூட் பஸ்ஸா அது, இல்ல இது மப்சல் பஸ்ஸா?
ஜெய ஜெயலலிதா அவர்களை வீட்டுல இருந்து அழைச்சிட்டு போனுச்சுல, அப்பயும் ஆம்புலன்ஸ் சும்மா தான் வந்துட்டு போயிருக்கோம்.
ம் வரப்போ சும்மா தான் வந்திருக்கோம்.
அப்ப அன்னைக்கு வேணா அடிச்சு போட்டது என்ன சொல்றது இவங்கள?
இவங்களை அப்படித்தான் பேசி புரிய வைக்கணும் போல் இருக்கு.
இல்ல இது கூட தெரியாம என்னத்த எதிர்கட்சி தலைவர் இவருக்கு வந்து
இல்ல இப்ப இந்த ஆம்புலன்ஸ் வந்தது இருக்குல்ல, இது கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்திருக்கு. எடப்பாடி என்ன சொன்னாப்புல, கூட்டத்துக்கு நடுவுல ஆம்புலன்ஸ் வந்தா கூட்டம் போயிட்டு இருக்கப்ப வந்ததுன்னா நீங்க வந்து அடிங்க அப்படின்னாரு. ஆஹ் இப்படி சொன்னா நீங்க கண்டிப்பா இப்படிதான் காட்டுத்தனமா நடந்துக்குவாங்க நீங்க சொன்னீங்க. கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கூட்டத்துக்கு வந்த ஒரு நபர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. அதற்காக அவரை காப்பாத்துறதுக்கு போன் பண்ணு.
அப்படியா?
ஆமா, அதுதான் நடந்திருக்கு. இதான் தோழர் டாக்டர் எழிலன் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. இதை கேளுங்க.
துறையூர், திருச்சி மாவட்டத்தில் துறையூர்ல இருந்து ஆறு நாற்பத்தி எட்டு அப்ப துறையூர் ஃபயர் ஸ்டேஷன்ல இருக்கிற ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு ஒன் ஜீரோ எயிட்டோட கால் சென்டர்ல இருந்து விஸ்வான்ற தொலைபேசி எண்ல இருந்து ஒரு போன் வந்திருக்கு. அதாவது கூட்டத்தில் ஒரு மயக்கத்தை விழுந்தாங்க, அதுல வந்து ஒரு லேடி பேசிருக்காங்க, சீக்கிரம் வாங்க சொன்னோடனே எமர்ஜென்சி டிரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஏமலதா அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு. போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கல, பொது மீட்டிங் ஆரம்பிக்கல, ரோடு ரேலி ஆரம்பிக்கல. அந்த ஆம்புலன்ஸ் தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை புடுங்கி சட்டை பண்ணி தாக்குதல் நடந்தது.
என்ன நடந்திருக்குன்னா, திருச்சி பக்கத்துல துறையூர்ல கூட்டமா நின்றுருக்காங்க. அங்க போய் எடப்பாடி பேசுறதா இருந்திருக்குது. அப்ப கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் வந்து மயக்கம் போட்டு விழுகிறாரு. விழுந்ததை பார்த்தோன்னே பக்கத்தில் இருந்த ஒரு நபர் ப பதறிடிச்சு போய் ஆம்புலன்ஸுக்கு யாராவது ஃபோன் பண்ணுங்க, எனக்கு வந்து படிப்பறிவு இல்லை, அதனால் தயவு செஞ்சு என் ஃபோனை பயன்படுத்தி யாருக்காவது கூப்பிட்டு வர சொல்லுங்க அப்படின்னா அவர் தான் ஃபோனை வந்து ஒரு பெண்கிட்ட கொடுத்துருக்காரு. அந்த பெண் தான் வந்து நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோடனே ஜியோ மேப்பிங் மூலமாக அது பக்கத்தில் நியரஸ்ட் ஆம்புலன்ஸ் எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்து துறையூர் இருக்கிற ஃபயர் ஸ்டேஷனில் ஒரு ஆம்புலன்ஸ் நின்றுருக்கு நூற்றி எட்டு. அந்த நூற்றி எட்டை உடனடியாக அனுபவிச்சிருக்காங்க. நம்ம போன வீடியோலேயே தெளிவாக சொன்னோம், நூற்றி எட்டு அப்படியெல்லாம் துஷ்பிரயோகம் பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கு தனி கால் சென்டர் இருக்குது, யார் கால் பண்ணாங்க, எங்கேருந்து கால் பண்ணாங்கன்ற ரெக்கார்ட்லாம் அங்கே இருக்கும். சைல்டு லைன் ஹெல்ப்லைன் மாதிரியோ உமன் ஹெல்ப்லைன் மாதிரியோ இதுவும் ரெக்கார்ட் செய்யப்படும் நம்ம சொல்லியிருந்தோம். அதைத்தான் வந்து எல்என் தோழரும் சொல்லியிருக்கிறாரு. இது இஎம்ஆர்ஐயில் இருக்குது, அங்கேருந்து தான் அவங்க வந்து கால் வந்திருக்குது. கால் வந்தோடனே பக்கத்தில் இருந்த ஃபயர் ஸ்டேஷன்லேருந்து ஆம்புலன்ஸ் போச்சு. உன் கூட்டத்துக்கு வந்த ஒருத்தன் மயங்கி விழுகிறான், அவனை காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸே நீ வந்து விரட்டி அடிக்கிறன்னா நீ நாளைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்து முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் மக்களை எப்படி காப்பாத்துவீங்க?
இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன், ஒரு சிம்பிள் மேட்ரு.
ம் ம்
அப்ப அந்த பாதிக்கப்பட்டார்ல ஒரு நபர் மயக்கம் போட்டு விழுந்தார்ல, அவரு வந்து நாளைக்கு பேட்டி கொடுக்கணும்.
ஆ
இந்த இந்த உங்க தலைவர் சொல்லியிருக்காப்புல, உங்க தலைவர் சொன்னதின் பேரில் சில காட்டு மிராண்டி பயல்கள் வந்து அதை அடிச்சு உடைச்சிருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அவர்கிட்ட ஒரு பேட்டியோ இல்லை இது வந்து அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டு போட்டா அதுதான் எடப்பாடியோட பதில்.
ம்
அப்ப தெரிஞ்சுக்கும் அதிமுக கட்சி வந்து எப்படி இருக்குது, அதோட தலைவன் வந்து இந்த தொண்டர்களை எப்படி வழி நடத்துறாப்புலங்கிறது அந்த மைக்கு போட்டு அவர்கிட்ட கேட்டா தெரியும். இன்னொன்னு,
இல்ல இல்ல விஜய் தும்மியதாக தகவல் வந்ததாக தகவல் அப்படின்னு அரசியலோட தெரிகிறார்ல சமஸ்கிருதம், அவர் அவருடைய ஆட்கள் அமைச்சு, ஏன்னா யாருக்குமே கிடைக்காத ஊடகவியல் தகவல்லாம் அவருக்கு தான் கிடைக்குது.
ம் இல்ல
அப்ப எங்கேயாவது உங்க ஆட்கள் அமைச்சு இவர்கிட்ட ஒரு பைட்டு போடுங்க, இந்த மாதிரி எடப்பாடி சொன்னாரு, அதனால நீங்க மயக்கம் போட்டுட்டு இருக்கப்ப உங்க ஆட்களே ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி விட்டாங்க, இதை பத்தி நீங்க என்னதான் நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்டு சொல்லுங்க.
இது அது மட்டும் இல்லை, இந்த பேக் பேக்குகள், அந்த நேஷனல் ஜெர்னலிஸ்டுகள், சில பேனாக்கள், ஏதாவது திமுக வந்து அதை பண்ணிருச்சு, ஊடகத்தை வந்து கையில வச்சிருக்குது, மிரட்டி மிரட்டிருச்சு மிரட்டிருச்சு, வேலையை செய்ய உள்ள என்ன இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்றவங்க லிட்ரலி ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து ஆம்புலன்ஸ் போனா அடிங்கடான்னு சொல்லியிருக்கிறாப்புல, அதன் அதன் பேர்ல ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க, அடிக்கிறாங்க.
ம் ம் இல்லை, ஏன் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணப்போ பூரா பயிலும் போனாங்கல்ல. ம் ம் சொந்த கட்சிக்காரனே பாதிக்கப்பட்டிருக்கான். ம்
இதை கேள்வி கேட்கறதுக்கு இந்த மீடியாவுக்கு அவனுக்குமே துப்பு இல்லையா, அறிவு இல்லையா, தைரியம் இல்லையா?
ம்
இது எவ்வளவு பேர் காட்டு மிராண்டித்தனமான செயல் இது. கேட்க துப்பு இல்லாம இதுக்கு என்னன்னா பத்து பேட்டி வந்திருக்கணுமே, பத்து இன்டர்வியூ வந்திருக்கு.
தமிழ்நாட்டில் ஆ
இந்த காட்டு மிராண்டி செயலுக்கு எவ்வளவு இன்டர்வியூஸ் வந்திருக்கணும்?
ம்
எடப்பாடி பழனிசாமி ஏன் காட்டு மிராண்டித்தனமா இந்த கூட்டத்தை வழி நடத்துற அப்படின்னு எவனுமே கேட்க மாட்டேங்கிறீங்களா? என்ன மீடியா ஜேர்னலிஸ்ட், என்ன இது?
அதான் சொல்றேன், ஊடகவியல் யாருக்கு எப்படியான இம்யூனிட்டியை கொடுக்குது அப்படிங்கிறத இந்த சம்பவத்து மூலமா பார்த்துங்க.
இது இது ஊடக சுதந்திரமா இல்ல ஊடக?
அறமா ஆ அதுவா அப்படிங்கிறத இங்க.
நான் கேட்கிறேன், என்ன இது? எவனுமே கேள்வி கேட்காம இருக்கிறீங்க.
ம் இப்போ இதில் இன்னொன்று குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்டார்ல அந்த நபர், அவரே மயக்கத்திலிருந்து தெளிந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்ப உறுப்பினர்களே அவரை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அப்புறம் பார்த்துருக்காங்க. இது எல்லாம் தோழர் வந்து கோட் பண்ணி சொல்றாரு, ஒருவேளை அவருக்கு வந்து வலிப்போ அல்லது ரத்த நாளங்கள் ஏதாவது ஒரு அடைப்பு இருந்து ஏதோ ஒரு நாள் அவர் மயக்கம் போட்டு விழுந்திருந்தாருன்னா, அல்லது வலிப்போ அவர் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் வந்திருந்ததுன்னா அவருடைய உயிருக்கே பெரிய ஆபத்தா போய் முடியும்.
இல்ல இல்ல
இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்
போட்டோம் தம்பி, போட்டோம், தூக்கி வச்சுட்டு சரக்கு போட்டு அதுக்கு ஒரு டான்ஸா போடுவோம், பத்து பேர் வருவாங்க, அதுக்கு ஒரு மூலத்தை போட்டு அடிக்க வேண்டியது ஒரு இது தானே. எல்லாம் ஒரு சேர்ந்து கூடி கொலாவுறது தானே. அவங்களுக்கு நீ என்ன சொன்னாலும் புரியாது. அது ஒரு காட்டு மிராண்டி கூட்டமா மாறிக்கிட்டு இருக்குது.
கிட்டத்தட்ட பாஜகவோட சேர்ந்து சேர்ந்து பாஜக எப்படி செயல்படுமோ அப்படியான ஒரு மனநிலைமைக்கு அதிமுக காரங்க போயிட்டாங்க. இல்லை, நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம இன்னும் வந்து மருத்துவ கட்டமைப்பு இந்தியாவிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். மெடிக்கல் டூரிசம் அதிகமாக நடக்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான்.
அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா காட்டு மிராண்டி கூட்டத்தை நம்ம இங்க வச்சிருக்கோம், அதையும் சொல்லி ஆகணும்.
நம்ம அதை இன்னும் வந்து வலுப்பெறணும். ம் ஆமாம், அதிமுக இருக்கே.
ஜோம்பி கூட்டத்தை, சங்கி கூட்டத்தை, அனில் கூட்டத்தை, எல்லா பயிர்களையும் இது அதுக்கு ஈக்குவலா நம்ம எவ்வளவு வந்து இதெல்லாம் சரி செஞ்சு வச்சிருக்கிறோமோ ஈக்குவலா அவங்களையும் நம்ம வளர்த்து வச்சிருக்கோங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
ம் ஒரு உண்மை. அதுதான் இந்த மாதிரி சம்பவம்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா, தமிழ்நாடு ஏன் என்ன இந்த அளவுக்கு முன்னேறலைன்னா இந்த மாதிரி கூட்டத்தினாலதான் முன்னேறாம இருக்குது.
இல்ல, நம்ம எப்படியாவது மருத்துவத்தை இன்னும் விரிவுபடுத்தணும், இன்னும் இன்னும் நம்ம அதை விரிவுபடுத்தி கொண்டு போகணும் அப்படின்னு வீட்டுக்கே போற மாதிரி இல்லம் தேடி மருத்துவம் திட்டம்லாம் அறிமுகப்படுத்தி முதல்வர் மருந்தகம்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. உடனே இந்த சங்கியல் வருவாங்க, அது வந்து பிரதமரை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்கன்னு.
இல்ல இல்ல
ஹிந்துல வந்து ரேட் கம்பேரிசனே போட்டிருந்தாங்க. ஒன்றிய அரசு கொடுக்குற அந்த விலை குறைவான மருந்து இருக்குல்ல, அதை விட முதல்வர் மருந்தகத்துல இன்னும் குறைவு அப்படின்னு நம்ம அப்படியெல்லாம் கொண்டு வந்து
நல்லது நல்லது யாரு செஞ்சா எங்க செஞ்சா இதுல என்ன இருக்குது? அவன் தான் அரசியலா பேசுறான்னா அது ஒரு பாயிண்ட் வந்து பேசிட்டு இருக்கிற.
இல்ல சொல்லணும்ல எல்லாத்தையும். ஏன்னா நீங்க இங்கிருந்து காப்பி அடிச்சு எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் நீங்க காப்பி அடிக்கிறீங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க.
இந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இப்ப இந்த துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறார், அவர் தானே
ஆ, குடியரசுத் தலைவர் அங்க வேட்பாளர் அவரு.
துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர். அவரு வந்து மும்பையில வந்து ஆளுநராக இருக்கிறாப்புல. அவர் வந்து ஒரு வாட்டி சொல்றாரு, தமிழ்நாட்டில் வந்து இந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வந்து ரொம்ப நக்கல் பண்ணி கொச்சையா பேசியிருந்தாரு யார் அவரு. ஆனா அவரு மும்பையில இருக்கும்போது அதே bjp ஆச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்துச்சு உரிமை தொகைங்கிற பேர்ல.
அது எப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி. ம்
அதை வந்து விமர்சிக்கல. இதுதான் இவங்களோட நிலைப்பாடு. இங்க தமிழ்நாட்டுல பண்ணா இருந்தாலும் திட்ட வேண்டியது, இந்த திட்டத்தை அப்படியே கொண்டு போய் வடநாட்டுல உள்ள ஸ்டேட்டுக்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு
அங்க ஒட்டிங்க. அப்ப அதை கேள்வி கேட்கணும்ல நம்ம, அதை தான் கேட்கணும் நம்ம. முதல்வர் மருந்தகம் இன்னமும் குறைவான விலையில, ஏன்னா மக்களுக்கு அது போய் சேரணும்.
நலம் காக்கு ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு திட்டம் மூணு வாரம் ஆச்சு.
அறிவிச்சு மூணு வாரம் போயிட்டு இருக்குது. முதல் வாரத்துல நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு மேல பயனாளர் இருக்கிறாங்க.
ஒண்ணு என்ன தெரியுமா,
ரெண்டாவது வாரம் நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மேல, மூணாவது வாரம் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறாயிரம் பேருக்கு மேல. கிட்டத்தட்ட இதெல்லாம் கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வருது.
தயவு செஞ்சு எல்லாரும் அந்த திட்டத்தை பயன்படுத்திக்கணும். அது என்னன்னா, அது வந்து கம்ப்ளீட் பாடி ஹெல்த் செக்கப்.
ம் செக்கப்.
அதை வந்து எல்லாரும் வர்றாங்க. தயவு செஞ்சு ஊர்ல உள்ள மக்கள் வந்து எல்லாரும் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபுல் பாடி ஹெல்த் செக்கப் வந்து நிறைய ரேட்டு கொடுக்குறாங்க, நிறைய வந்து அதிக ரேட்டா இருக்குது வெளியில பிரைவேட்ல.
ம்
தயவு செஞ்சு கவர்மெண்ட்ல பண்ணிக்க வேண்டியவங்க அதை யூஸ் பண்ணிக்கங்க, அவ்வளவுதான்.
பயன்படுத்தி கிட்டத்தட்ட மூணு வாரத்தில் ஒன்றரை லட்சம் பேரை கவர் பண்ணி போய்கிட்டு இருக்கு. நம்ம இப்படி ஒரு சைடு வந்து இன்னும் இதை எப்படி குறைக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு அவசரத்துக்கு போகிற ஆம்புலன்ஸ் நோக்கி இவர் அடிக்கிறாருன்னா இது அதிமுகக்குனே உள்ள ஒரு மென்டாலிட்டி. நீங்கள் எல்லாம் நம்ம போன வரையுமே அதை பேசியிருந்தோம். தருமபுரி அந்த பஸ் எரிப்பு அது எப்படி பண்ணானுங்க.
ஆ ஒரு மாப் கல்ச்சர் அவ்வளோதான்.
ஆ
லிட்ரலி ஆர்எஸ்எஸ் பஜ்ரங்கள் தானே அப்படிதான்.
இதைதான் சொல்றோம், ஒரு நடிகரின் பின்னாடி அரசியல் கட்சியா திரள்றோம், நாங்க வந்து ஒரு நடிகரின் பின்னாடி போய் நிக்கிறோம்னு ஒரு கட்சி நின்றுச்சுன்னா அது காலத்துக்கு அந்த நடிகர் இருக்கிறாரோ இல்லையோ அந்த கட்சி இப்படி மாப் கல்ச்சர் கட்சியா தான் வந்து நிற்கும்.
இல்லை இல்லை விஜய் ரசிகர்கள் ரோகிணி தேட்டரை அடிச்சு உடைச்சதுக்கும், விஜய் ரசிகர்கள் ரெண்டாவது மாநாடு மதுரை நடந்தப்ப அந்த சேரை அடிச்சு உடைச்சதுக்கும், இவனுங்க ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைக்கிறதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை.
எதுவும் கிடையாது.
அவனுங்க பதினஞ்சு வயசுல பண்றானுங்கன்னா இன்னமும் இவங்க இந்த இல்லை இன்னமும் பதினஞ்சு வயசு தாண்டலன்னு அர்த்தம்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆ ஓகே, அப்படி
ஐம்பது வயசு ஆனாலும் பதினஞ்சு வயசுல தான் இருக்கிறாங்க, அப்படிதான் புரிஞ்சிக்க முடியுது.
இருக்காங்க. ஆ
ஏன்னா நீ மா காட்டு முன்னாடித்தனமான ஒரு பதினஞ்சு வயசு பையன் செய்யறான்னா நீயும் அப்படி செய்யறன்னா அப்ப நீயும் வளரணும் தானே அர்த்தம்.
ம்
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும்னு சொன்னது இதே பட்டுக்கோட்டை தான், எம்ஜிஆர் இல்லை பட்டுக்கோட்டை.
ம் ம் பட்டு அவரும் இப்போ யோசிச்சு பாருங்க, தருமபுரி பஸ் ஏறிப்புல அந்த பெண்கள் உள்ள இருக்கிறாங்கன்னு டிரைவர் சொன்னதை மீறியும் இவங்க வந்து உயிரோடு வச்சு எரிச்சு கொன்னானுங்க.
ஆனா நீங்க வளரவே இல்லை. ம்
இப்போ அந்த ஆம்புலன்ஸ்ல ஒரு கர்ப்பிணி பெண் அவங்க ஓவர் கோட்டை கிழிச்சு ம்
கேட்டா தாய், மகளிர், அம்மா எல்லாம் வாயில வரும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எது யோசிச்சு பாருங்க, எடப்பாடியோட பின்னாடி என்ன வச்சிருந்தாருன்னா say no to drugs and yes to women safety அப்படின்னு வச்சிருந்தாரு. இதான் உமன் சேஃப்டியா? ஒரு கர்ப்பிணி பெண் செவிலியரை நீங்க வந்து தாக்கி இருக்கிறீங்க, ஓவர் கோட்டை கிழிச்சிருக்கீங்க, ஐடி கார்டை பிச்சு விட்டுருக்கீங்க. இதுதான் வந்து எடப்பாடி சொல்ற எஸ் டு உமன் சேஃப்டி இதுதானா?
நான் சிம்பிளா சொல்றேன்ப்பா, இந்த செயலுக்கு அதாவது ஆம்புலன்ஸ் போனா அடிங்கன்னு எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி சொல்லி அதை அதிமுக தொண்டர்கள் அடிச்சாங்கல்ல, இதுக்கு எடப்பாடி பழனிசாமியோட குடும்பம் இருக்குல்ல, எப்படி அவங்களுக்கு நீங்க தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமியோட குடும்பம் வந்து தயவு செஞ்சு அட்வைஸ் பண்ணுங்க, இது வந்து காட்டு முன்னாடி செயல், இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
அவர் பையனே படிச்ச பையன், அவர் இதெல்லாம் ஆதரிக்க மாட்டாப்புல.
ம் ம் கோடி ரூபா கொடுத்து மினி பஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
அப்புறம்
தயவு செஞ்சு அவர் வந்து சொல்ல சொல்லுங்க.
குடும்பம் குடும்பம் வந்து பழனிசாமி அவர்களை என்னன்னு பார்க்கணும். ஒரு தகப்பன் செய்யறதா, ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவர் பண்ற வேலையா இது?
இல்லை, நான் மீண்டும் நான் வந்து
அவரோட பொண்ணோ பையனோ இந்த செயலை ஆதரிப்பாங்களா?
ம் இல்லை, நான் ஒன்றே ஒன்று மட்டும் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.
காரி துப்புவாங்க.
தயவு செய்து ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வந்து வைங்க. என்னன்னா, எப்படி எடப்பாடியார் ஸ்டைல்லே வைங்க. எடப்பாடியார் எப்படி எம்டியா ஆம்புலன்ஸ் வந்தால் அதில் டிரைவர் அடித்து பேஷண்டாக ஏற்றுவோம்னு சொன்னாப்புலையோ, அதே போல் இனிமேல் அதிமுக காரன் யாராவது வந்து எங்கள் ஆம்புலன்ஸை வந்து மறித்து இப்படி பிரச்சனை பண்ணால் அவர்களை பேஷண்டாக ஏற்றி கொண்டு போக உதவி செய்யுமாறு காவல்துறையிட்ட நீங்கள் ஒரு பெட்டிஷன் வைங்க.
அதெல்லாம் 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 தவறு. என்ன கலவர நோக்கம் இது? திரும்ப கலவரத்தை ஈகோல போய் நிற்கும். இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ அப்புறம் ஒரு கர்ப்பிணி பெண்ணை அடிக்கிறாங்க.
ஒன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்புறம்
எடப்பாடி பழனிசாமி நெருக்கணும், அவரை நோக்கி போராட்டம் பண்ணணும், அவரை நோக்கி நம்ம வந்து அழுத்தத்தை அழுத்தத்தை கொடுத்து அவர் வாயாலே அப்பா இனிமே வந்து ஆம்புலன்ஸ்லாம் போனால் விட்டுருங்கப்பான்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாதான் இந்த தற்கொலை கூட்டம் கேட்கும், இல்லைன்னா கேட்காது.
ம் தயவுசெய்து இப்போ யாரும் இந்த கண்டனங்களை ம்.